வணக்கம், நான் உங்கள் புயல் சிங்காரவேலு பாலமணி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா India South Africa final, T twenty final ரெண்டாயிரத்தி பதிமூணில் தோனி தலைமையில் வந்து டி டுவெண்ட்டி கப்பை இந்திய அணி வென் வென்றெடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி அதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். இரண்டு அணிகளின் பலம் பலவீனம் இது ரெண்டையுமே பார்க்கலாம். அந்த ஆடுகளத்தோட தன்மை, பர்படாஸ் மேற்கிந்திய தீவுகளோட பர்படாஸ் ஆடுகளத்தின் தன்மை, இதெல்லாம் பார்க்கலாம். இந்திய அணி வந்து பார்த்திங்கன்னா எந்த இதுலேயும் வந்து தோக்காமல், தோல்வின்றதை ஒன்று பார்க்காம வந்துருச்சு ஃபைனலுக்கு. கிட்டத்தட்ட சவுத் ஆஃப்ரிக்காவும் தோல்வின்றதை பார்க்காம வந்திருக்கிறாங்க. இந்த இரண்டு அணிக்கும் இருக்கக்கூடிய பலம் பலவீனம் என்னன்றது பார்த்துருவோம். சவுத் ஆப்பிரிக்கா சவுத் சவுத் ஆப்பிரிக்காவோட பலவீனம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஓப்பனிங் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா மிடில் ஆர்டரில் சொதப்பிடுறாங்க. மிடில் ஆர்டர் வந்து கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்குது. அவங்க வந்து கொஞ்சம் தடு தடுமாறி தான் ஜெயித்தாங்க. அப்போ வந்து அமெரிக்காவோட ஆடுகளத்தோட தன்மை வந்து அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய வெற்றின்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட அப்படியே கொஞ்சம் நெருக்கி நெருக்கி தான் வந்து ஜெயிச்சுக்கிட்டே வந்தாங்க. இது வந்து எய்டன் மார்க்கர் அந்த அணி தலைவர், அவர் வந்து கொஞ்சம் நம்ம ஐபிஎல்லேருந்து கொஞ்சம் தடுமாறிட்டு தான் இருக்கிறார். அவர் டீகாக் ஓரளவுக்கு பரவாயில்ல, அவரோட இதை வந்து செய்துக்கிட்டு இதில் வந்து பலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்காவோட பலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பேட்டிங் வரிசை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. இது எடுத்துக்கிட்டிங்கன்னா போலிங் இதில் வந்து பார்த்திங்கன்னா நோர்கியா, இவர் யான்சன், ரபாடா, கேஷவ் மகாராஜ், இந்திய வம்சாவளியை சேர்ந்த நபர் அவர். இப்போ கூட ஐபிஎல் மேட்ச் ஆட வந்தப்போ கூட நம்ம இந்திய ஆலயங்களுக்கெல்லாம் சென்று தரிசனம் பண்ணிட்டு வந்தார். கேஷவ் மகாராஜ் அவர் ஓரளவுக்கு வந்து அவர் வந்து ஸ்பின்னும் சரி ஓரளவுக்கு பேட்டிங்கும் கையில் வச்சுருக்கிறாரு. ஷம்ஷி அவர் வந்து புரிஞ்சிக்க முடியாது, எந்த நேரம் பொசுக்கு பொசுக்குன்னு விக்கெட் எடுப்பார், என்ன பண்ணுவாருன்னு சொல்ல முடியாது. ஷம்ஷி வந்து அந்த மாதிரி ஒரு விளையாட்டு வீரர். கேஷவ் மகாராஜ் அவர் வந்து கொஞ்சம் சமாளிக்கணுமானா இந்த ஆடுகளத்தை தன்மையை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்பின் வந்து அந்த அளவுக்கு ஒரு பயமுறுத்தாதுன்னு நினைக்கிறோம். காரணம், மே மேற்கிந்திய தீவில் இருக்கக்கூடிய இந்த பர்படாஸ் மைதானம் வந்து பார்த்திங்கன்னா வேகப்பந்து வீச்சுக்கு வந்து ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் வந்து வேகப்பந்து வீச்சு வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும். போக போக இதனோட ஆடுகளத்தோட தன்மை வந்து மாறும். பேட்டுக்கு வந்து பால் நேராக வர ஆரம்பிச்சிடும். ஆரம்ப கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பவுன்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த ஆடுகளத்தில் பவுன்ஸ் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆடுகளத்தோட தன்மை மாறி பால் வந்து நேராக பேட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த பர்படாஸ் மைதானத்தோட இது தன்மை. இதில் வெற்றி தோல்வி வந்து யார் எப்படி நிர்ணயிக்க முடியும், யார் வந்து எதிர்க்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஏடன் மார்க்ரம் இன்றைக்கி வந்து பெரிய அளவில் வந்து பேட்டிங்கில் வந்து ஜொலிக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நோர்கியா போலிங் வந்து ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. கூட வந்து அவருக்கு வந்து துணையாக வந்து பார்த்திங்கன்னா ரபாடா, யான்சன் யான்சன் அந்த மனுஷனை வலது கேட்டோன்னா நான் ஏழு அடிக்கு மேலே இருப்பான் போல இருந்தார். அநியாயத்துக்கு ஹைட்டு. அக்கா, அதாவது இந்த நடிகன் படத்தில் வெண்ணிலாடை பற்றி சொல்லுவார் சத்யராஜ், இவங்கெல்லாம் கழுத்து கீழே வெறும் கால் தானே அப்படின்னு. அந்த மாதிரி தான் அந்த ஆளை பார்த்தா அந்த ஆள் இருக்கிற உயரத்துக்கு அந்த ஆள் ஓடிறத பார்த்தாலே பயமாக இருக்கும். ரபாடா அவரும் வந்து நல்ல வே வேகத்தில் வீசக்கூடிய ஒரு நபர். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பதுக்கு மேலே தான் வீச பால் போடுவார். நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே தான் அந்த பந்தை வீசக்கூடிய தன்மையுடையவர். யான்சனும் அதே மாதிரி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நோர்கியா வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ரிஸ்கியான ஒரு பவுலர். அவரை சமாளிக்கணும் இந்திய அணி. ஏன்னா அந்த அந்த கமெண்டில் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் சொல்லுவார், மச்சான் புஷ்கு புஷ்குன்னு விட்றான்டா பாலை, புஷ்குன்னு விட்றா பால், மச்சான் பாரு அங்கே போகிறான் அப்படின்னு. அது மாதிரி நோர்கியா பால் வந்து இந்த மைதானத்தில் சொல்கிறேன் நான். நோர்கியா, ரபாடா, யான்சன் இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆடுகளம் வந்து வேகப்பந்து வச்சு சாதகமாக இருக்கும். பேட்டிங் மட்டும் கொஞ்சம் மொதல் வந்து பே சவுத் ஆஃப்ரிக்கா பேட்டிங் பண்ண ஆரம்பித்தா ஆரம்பித்தா மிகப்பெரிய அளவில் ஸ்கோர் அடிக்கணும். அடித்தா மட்டுமே தான் இந்திய அணியை சமாளிக்க முடியும். அடுத்து நம்ம இந்திய அணிக்கு வருவோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா யார் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறதுன்றதை ஒன்று பார்த்துக்கலாம். இந்திய அணியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது சொல்கிறதுக்கு. என்ன நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறது பார்த்திங்கன்னா விராட் கோலி வந்து ஃபார்மில் இல்லை, தடுமாறுறார் விராட் கோலி. ஒருவேளை ஓப்பனிங் பேட்ஸை ஓப்பனிங்கில் இறங்குறதுனால அவருக்கு அந்த தடுமாற்றம் அழுத்தமானு தெரியல. இல்லைன்னா அவர் ஃபஸ்ட் டவுன் கூட இறங்கலாம், ஃபஸ்ட் டவுன் இறங்கி கூட ஆடலாம் அவங்க.
நம்ம இந்திய அணியில் வந்து இந்த ஃபைனலில் வந்து ஒரு ரெண்டு மாற்றத்தை நான் நான் விரும்புகிறேன். ஏன் யார் ரெண்டு மாற்றம்னா, சிவம் துபேக்கு பதிலாக யசஸ்வி ஜெய்ஸ்வால் அப்படின்னா சஞ்சு சாம்சன், இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் உள்ளே வரணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிவம் துபேக்கு பதிலாக வந்து யசஸ்வி ஜெய்வா ஜெய்ஸ்வால் இல்லைன்னா சஞ்சு சாம்சன். ஜடேஜா பெரிய அளவில் வந்து ஸ்கோர் பண்ணல அவர். மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தொம்போது, இதில் மொத்தமாக கடை கடைசி மேட்ச் வரைக்கும் வந்து பத்தொம்போது அடித்தார். கடைசி மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சோ பதினெட்டோ அடித்தார். அவரோட மொத்த ஸ்கோரே அவ்வளோதான். இதில் வந்து பர்பாஸ் மைதானம் வந்து வேகப்பந்துக்கு சாதகமாக இருக்கிறதுனால பேட்டிங்க்கு வந்து இன்னொரு ஆப்ஷனாக வேறு யாராவது ஒருத்தரை கொண்டு வரலாம். என்னோட இது. இப்போ இருக்கிற ப பவுலிங் லைன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பும்ரா, அர்ஷத் சிங் இவங்க இவங்களோட போலிங்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. குல் குல்தீப் குல்தீப் ஒரு பக்கம், அக்ஷர் பட்டேல் தவிர்க்க முடியாத நபர் அவர். அக்ஷர் எப்போ சிக்ஸர் அடிப்பார்லாம் சொல்ல முடியாது. அவர் வந்து இப்போ இந்திய அணிக்கு வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பிளேயர் ஆகிட்டார் அக்ஷர் பட்டேல். போலிங்கில் வந்து பூம்ரா வந்து பும்ராவும் அர்ஷதீப் சிங்கும் வந்து இந்த ஆடுகளம் வந்து எப் எப்போ சாதகமாக இருக்கும்னு சொல்கிறேன். நம்மளோட போலிங் வரிசை வந்து இப்படி இந்த இதில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவர் நம்ம பேட்டிங் எடுத்துக்கோமா, பேட்டிங் பற்றி பேசலாம். விராட் கோலிக்கு வந்து ஃபஸ்ட் டவுன் வந்து கொஞ்சம் சரி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அவர் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஆட்டம் வந்து எடுத்த உடனே அக்ரெசிவாக ஆடினாருன்னா உடனே அவுட் ஆகிடுறாரு. அவரோட பேட்டிங் ஸ்டைலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பதினஞ்சு பால் இருபது பால் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக அப்படியே ஆடுற மாதிரி ஆடிட்டு அதுக்கப்புறம் வேகம் எடுப்பார். ஆனால் இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகத்தை எடுத்த உடனே வேகத்தை காட்டி காட்டி அவுட் ஆகிடுறாரு. அவர்கிட்ட அது ஒரு இருக்கிற ஒரு இது ட்ராபேக்காக பார்க்கணும். மேலும் சிவம் துபே ஜடேஜாவுக்கு பதிலாக யசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன் உள்ளே வரலாம். ரெண்டு கீப்பர் தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியில் வந்து சஞ்சு சாம்சனை வெளில நிற்க வைக்கிறீங்க. சிவம் துபேக்கு பதிலாக சஞ்சு சாம்சன் இல்லை யசஸ்வி ஜெய்ஸ்வால் யாராவது ஒருத்தர் உள்ளே வந்தால் கொஞ்சம் பேட்டிங் அதை ஓப்பனிங் வந்து ஜெய்ஸ்வாலும் ரோஹித்தும். ஏன்னா ரோஹித் சர்மா வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அவருடைய சும்மா அசால்ட்டாக ஹிட்மேன்றதை வந்து நிரூபிக்கிறார். அடித்து சும்மா ஸ்டார்டிங்லேயே ரன் ரேட் அந்த பவர் பிளேயில் ஆறு ஓவரில் வந்து ரன்னை மேலே கொண்டு வந்துடுறாரு. பின்ன பின்னாடி வர மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனுக்கு நல்லா இருக்குது. ஹர்திக் பாண்டியா சொல்லி ஆகணும். ஐபிஎல்லில் வந்து ரொம்ப கழுவி கழுவி ஊற்றுனாங்க எல்லோரும் மும்பை இந்தியன்ஸுக்கு ஆடும்போது. அது வந்து அப்படியே டோட்டல் சேஞ்ச் இதில்.
ஐபிஎல்லில் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகி பின்னி படல் எடுக்கிறார் மனுஷன். போலிங் வந்து அந்தளவுக்கு வரலை, இருந்தாலும் பேட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் சரியான ஃபார்மில் இருக்கிறார் ஹர்திக் பாண்டியா. இதில் வந்து சிவம் துபேவும் விராட் கோலியும், விராட் கோலியோட வந்து நான் அந்த ஓப்பனிங் இறங்குறதுனால அவருக்கு வந்து அந்த அழுத்தம் இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான். சிவம் துபே வந்து பெருசாக சோபிக்கலை. ஐபிஎல்லில் சிக்ஸரு அடித்தார், ஆறுசாமின்லாம் கூப்பிட்டாங்க. ஆறுசாமி இப்போ நீ யார் சாமி, கொஞ்சம் வெளில போனீங்கன்னா தேவலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ஃபைனல், அதாவது நமக்கு வந்து இந்த டி டுவெண்ட்டி கோப்பை வந்து ரெண்டாவது தடவை, சவுத் ஆப்பிரிக்கா வந்து முதல் தடவைன்றதுனால அவங்களும் ஆக்ரோஷமாக மோதுவாங்க. நாமளும் விட்டு கொடுக்கக்கூடாது, ரெண்டாவது தடவை அடிக்கணுன்ற இதில் வந்து ஆக்ரோஷமாக மோதுவோம். பலம்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து பலம் வந்து பேட்டிங் வரிசை, நல்ல பேட்டிங் வரிசையில் இருக்குது. இதில் வந்து ஜடேஜாவுக்கு பதிலாக இந்த ஜடேஜாவுக்கும் தூபேவுக்கும் பதிலாக ஜெய்ஸ்வாலும் சஞ்சு சாம்சனும் உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னோடய கருத்துங்க. சரிங்க, இப்போ வந்து இந்த வெற்றி தோல்வியை யார் நிர்ணயிப்பாங்க? இந்த ஆடுகளத்தில் வந்து வெற்றி தோல்வி யார் நிர்ணயிக்கப்படும், யாரால் நிர்ணயிக்கப்படும் அப்படின்ற கேள்விக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ். டாஸ் தான் வந்து மிக முக்கியமான பங்கை வகிக்கும். எந்த அணி டாஸை வெல்கிறதோ அந்த அணி முதலில் ஃபீல்டிங்கை தேர்வு செய்ய வேண்டும். இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் இந்த மைதானத்தில் வந்து இவங்க வந்து யார் வந்து முதல் டாஸ் வின் பண்ணுறாங்களோ அவங்க ஃபீல்டிங் எடுத்துக்கிட்டாங்கன்னா எதிரணிக்கு கொஞ்சம் டைட் பண்ணலாம் எதிரணியை. அது இந்தியா டாஸ் வின் பண்ணிச்சுனாலும் இந்தியா வந்து முதல்ல வந்து ஃபீல்டிங்கை தேர்வு செய்யணும். சவுத் ஆஃப்ரிக்கா டாஸ் வின் பண்ணாங்கன்னா அவங்களும் வந்து ஃபீல்டிங்கை தான் தேர்வு செய்வாங்க. காரணம் என்னென்னு கேட்டுக்கிட்டோம்னா, ஆரம்பத்தில் இந்த ஆடுகளம் வந்து நல்ல ஸ்விங் ஆகும் பால், ஃபாஸ்ட் பாலருக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பயங்கரமாக ஸ்விங் ஆகும் பால். இது வந்து ஸ்பின்னுக்கு வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக ஒரு இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் நான் வந்து ஜடேஜாவுக்கு பதிலாக சஞ்சு சாம்சனோ இல்லை ஜெய்ஸ்வால் யாராவது ஒருத்தர் வர சொல்கிறோம், எடுக்க சொன்னோம். குல்தீப்பும் அக்ஷரும் மிக சிறப்பாக அவங்களோட வேலையை செய்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் இந்த பக்கம் பும்ரா, ஹர்ஷதீப் சிங் இவங்கெல்லாம் வந்து நல்லா போலிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன் சேஞ்சராக இவர் வந்து ஹர்திக் பாண்டியா இருக்கிறாரு. ஹர்திக் பாண்டியா பெருசாக போலிங்கில் ஒன்றும் பெருசாக சாதிக்கலனாலும் பேட்டிங்கில் நல்லா சாதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஹர்திக் பாண்டியா போதும், இந்த போலிங் வரிசை போதும்னு நினைக்கிறேன் நான். ஜடேஜா வந்து அதாவது போலிங்கு இந்த இந்த ஐபி இந்த டி டுவெண்ட்டி இதில் சொல்கிறேன் நான், போலிங்லேயும் பெருசாக சோபிக்கலை, பேட்டிங்லேயும் பெருசாக சோபிக்கலை. அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இந்த கடைசி, அதாவது ஃபைனலில் வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றது என்னோடய கருத்து. பர்படாஸ் மைதானம் வேகப்பந்து வீச்சுக்கு மிக சாதகமாக இருக்கும் ஆரம்பம் ஆரம்பத்தில். அப்புறம் போக போக அப்படியே பேட்டுக்கு பால் வர ஆரம்பிக்கும், பேட்ஸ்மேன்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். அதனால் மொதல் ஃபீல்டிங் எடுக்கிற டீம் வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகம் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பெயர் சிங்காரவேல் பால்மணி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.